ஸ்ரீலங்கா பேரினவாத அரசால் 1995-96ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் சுமார் 20 வருடங்களுக்கு முன்பு யாழ்ப்பாண நகரை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த காலகட்டத்தில் தமிழ் இளைஞர்கள், யுவதிகள், குழந்தைகள் என அகவை பேதமின்றி தமிழின அழிப்புக்குள்ளாக்கப்பட்ட அந்த கொடூர சம்பவத்தின் சாட்சிகளாக இன்று செம்மணி புதைகுழிகள் காட்சியளிக்கின்றன. இந்த செம்மணி புதைகுழிகளுக்குள் இருந்து எமது உறவுகளின் எலும்புக்கூடுகள் கிளப்பப்படுகின்றது. ஒவ்வொரு எலும்புக்கூடும் எங்கள் உறவுகளுடைய எலும்புக்கூடு என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. சந்திரிகாவினுடைய ஆட்சி காலத்திலே ஸ்ரீலங்கா பேரினவாத இனவழிப்பு படைகளால் எமது மக்கள் கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட அந்த புதைகுழிகளிலிருந்து மீட்கப்படுகின்ற ஒவ்வொரு எலும்புக்கூடுகளும் எங்கள் உறவுகளின் எலும்புக்கூடுகள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஸ்ரீலங்கா பேரினவாத அரசு தமிழின அழிப்பு செய்ததன் சாட்சியாக இந்த புதைகுழிகள் இப்போது கட்டியம் கூறி நிற்கின்றது. இவற்றுக்கான நீதியை பெறுவதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயலாற்ற வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கின்றோம் என்பதைத்தான் இந்த இடத்தில் நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம்.